அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேன் மனக்கணிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய ஞானசரியை அல்லது மரணமிலா பெருவாழ்வு என்னும் தலைப்பில் பெருமான் அருளிய பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். பாடல் 11வது பாடல். அடைந்திடுமின் உலகீர் இங்கிருதருணம் கண்டீர் அருட்ஜோதி பெரும்பதியன் அப்பன் வரு தருணம் கடைந்த தனி திரு அமுதம் கழித்து அருத்தி எனக்கே காணாத காட்சியெல்லாம் காட்டுகின்ற தருணம் இடைந்தொருசார் அலையாதீர் சுகம் எனைப்போல் பெறுவீர் யான் வேறு நீர் வேறு என்று எண்ணுகிலேன் உரைத்தேன் உடைந்த சமயக்குழி நின்று எழுந்து உணர்மின் அழியா உறுநெறியாம் சன்மார்க்க திருநெறி பெற்று உவந்தே. அதாவது அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் தலைமை பெரும்பதியாகிய நம்முடைய அப்பன் வருகின்ற தருணம் இந்த தருணமே ஆகும் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று வள்ளற்பெருமான் கூறுகிறார்கள். உடனே சிறுநடு புருவ மத்தி சிற்சபையில் வந்து சேருங்கள் உலகியலீர்களே என்று வள்ளற்பெருமான் நம்மையெல்லாம் அழைக்கின்றார்கள். இந்த சமயத்தில் இங்கு எழுந்த இந்த நேரத்தில், இந்த சமயத்தில்னா இப்போது இங்கு எழுந்தருளி திருவருள் பாலிப்பதற்கு சத்தியம் என்று வள்ளற்பெருமான் சொல்லுகின்றார்கள். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வள்ளல் பெருமானுக்கு கடைந்தெடுத்த திரு அமுதத்தை மகிழ்ந்து உவந்து வள்ளல் பெருமானுக்கு அளித்து உண்ணுவிக்கின்றார். வள்ளற்பெருமான் அந்த அமுதத்தை உண்டதனால் காணாத காட்சிகளை எல்லாம் காண்கிறேன் என்று சொல்கின்றார்கள். உண்மையில் நானே உங்கள் எல்லோருக்குள்ளும் இருக்கின்றதனால் உண்மையில் நானே அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சொல்கிறார்கள். உண்மை பெருமான் வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள், உண்மையில் நானே உங்கள் எல்லோருக்குள்ளும் இருக்கிறதனால் எல்லாத்துக்குள்ளேயும் நம்ம வள்ளற் பெருமான் இருக்கிறது, அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இருக்கிறத நாம் உணர்ந்துக்கலாம் இந்த பாடல் மூலம். என்னை போன்றே நீங்களும் பேரின்ப சித்தி பெருவாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று வள்ளற் பெருமான் சொல்கிறார்கள். நான் பெற்ற மாதிரியே நீங்களும் அந்த மரணமில்லா பெருவாழ்வை, நித்திய பெருவாழ்வை பெற வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று நம்மிடம் சொல்கிறார்கள். ஏனென்றால் நீங்கள் எல்லோரும் உங்களையே அறிந்து கொள்ளாமல், அதாவது நம்மையே நாம் அறிந்து கொள்ளாமல் இந்த பெரிய உலகத்தினிலே அதனை சார்ந்து, அந்த உலகத்தை சார்ந்து உழன்று கொண்டு இருக்கின்றீர்கள். நீங்கள் எல்லாம் பல பலவாகிய சமயங்களை போற்றிக்கொண்டு வீண்காலம் போக்கிக்கொண்டு உள்ளீர்கள். உண்மையில் இந்த இடத்திலேயே, இந்த தருணத்திலேயே அருள் உண்மை விளங்க அனுபவித்து அறிந்து கொண்டு அனுபவப்படுவதாக உள்ளதால், அப்படி இறைவன் அனுபவப்படுத்துறதுக்கு இருக்கிறார் என்பதை வள்ளற் பெருமான் சொல்கிறார்கள். இதுவே தக்க சமயம், இந்த தருணம் என தெரிந்து கொண்டு மேலே, அதாவது உயர்ந்த நிலைக்கு செல்வதற்கான அடுத்த படியாக விளங்குகின்றது. மற்ற பிற சமயங்கள் எல்லாம் இங்கொன்றும் அங்கொன்றுமாக ஏகதேசமாக பலன்களை கொடுத்து பல பல சமய நெறிகளிலெல்லாம் அந்த பழைய பழைய சமய நெறிகளிலெல்லாம் உடைந்த நிலவறைகளை, கீழே நிலவறையில் போய் அந்த உடைஞ்சு கிடந்தால் எப்படி இருக்குமோ அந்த நிலவறை, அப்படி உள்ள உடைந்த நிலவறைகளாக கீழிடத்தில் கீழே உள்ளன நிலவறை. அது பூமிக்கு கீழே நிலவறைன்னு சொல்லுமே, அந்த பூமிக்கு உள்ள கீழே இருக்கிற அந்த இடத்துல, அந்த கட்டடத்தில் இருக்கிற அந்த குழிக்குள்ளே அந்த குழிவறையில் உண்மை வெளிப்படையாமல், நம்மளுக்கு உண்மை தெரியாமல் நாம் வெளிப்படையாமல் மாய பேர் உறக்கத்தில் பொய்க்கனவு கண்டு கொண்டே இருக்கின்றீர்கள். நம்ம எல்லாம் வள்ளற் பெருமான் சொல்கிறார், அப்படி உடைந்து போன நிலவறைக்குள்ளே, கீழே நிலத்துக்கடி இருக்கிற நிலவறைக்குள்ளே வந்து இது உண்மை தெரியாமல் வெளிப்படையாமலே பேர் உறக்கத்தில் இருந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று சொல்கிறார்கள். அங்கு பார்த்து அனுபவிப்பவை எல்லாமே பொய்யாக அந்த நிலவறையில் அந்த இதில் இருந்து அந்த நிலவறைக்குள்ளே இருந்து உடைஞ்சு போன இடிஞ்சு போன அந்த நிலவறைக்குள்ளே இருந்து அனுபவிப்பை எல்லாமே பொய்யாக போகும். ஏன்னா எதுவுமே இது உண்மையாக நிலையாக இருக்கிறது இல்லை, எல்லாமே ஒரு நாளைக்கு இல்லாமல் போயிடுது, பொய்யாக போகும். அதனால் நீங்கள் எல்லோரும் விழித்து எழுங்கள். அதனால் வந்து இப்போவே விழிப்படைஞ்சுக்குங்க, அதனால் விழித்தெழுங்கள்னு சொல்கிறாரு. அதனால் நீங்கள் வந்து இப்போவே உயிரோடு இருந்தாலும் நீ வந்து இந்த அறிவினால் விழித்து இங்கே இறைவன் நம்மிடம் இருக்கிறார், மரணமில்லா பெருவாழ்வு நித்திய வாழ்வு பெறலாம் அப்படின்னு விழித்து கொண்டு எழுங்கள். எழுந்து உண்மையை உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த அருள்மயமான சுத்த சன்மார்க்கத்தை சேர்ந்து இந்த அருள்மயமாக விளங்குகின்ற இந்த சுத்த சன்மார்க்கத்தில் அங்கு வந்து சேர்ந்து அடைந்து இருங்கள். இதுவே அருட்பெருஞ்சோதி திருநெறியாகும். இந்த நெறியை விரும்பி சேர்ந்து கொண்டால், இந்த நெருப்பில் நாம் போய் சேர்ந்தால் மரணமில்லா பெருவாழ்வு நித்திய பெருவாழ்வு பெறலாம் என்பதை உணர்ந்து தெரிந்து கொண்டால் மேலேறி உயர்வடைவது திண்ணம், அது உறுதி. உங்களுக்குள் விழிப்பு உண்டானால்தான் நீங்கள் இதுவரை இருந்த இடம் உடைந்த சமயக்குழி என்பதை நேரடியாக காண முடியும். அந்த இடத்தில் இருந்து திருவருளை வேண்டினால், அதாவது நம் புருவமத்தியில் இருந்து அந்த சிற்சபையிலிருந்து திருவருளை வேண்டினால் உடனே அந்த அருள் வெளிப்பட்டு வந்து உங்களையெல்லாம் சன்மார்க்க பெருநெறியில் பெரிய பாதையில் உயர்வான பாதையில் உங்களை செலுத்திவிடும். அது தானே வந்து நாம் அப்படி சன்மார்க்க சங்கத்தில் சேர்ந்தால் அதே உயர்ந்த பாதையில் செலுத்திவிடும். அப்போது அந்த பாதையில் நீங்கள் எல்லோரும் நடந்து சென்று கடந்து சென்று அரண்மனை போன்று அரண்மனைகளில் சென்று அந்த அழகிய அருள் அம்பலத்தை அடைந்து, அருளம்பலத்தை அரண்மனைன்னு சொல்கிறாங்க, அழகிய அருளம்பலத்தை அடைந்து என்றும் அழியாத நித்திய தேகமாக அருள் அம்பலத்தை அடைந்து நித்தியமாக எப்போதும் ஆனந்தமயமாக இருக்கலாம். வாருங்கள் வாருங்கள் உலக மக்களே என்று வள்ளற்பெருமான் அறைகூவி அழைக்கின்றார்கள். நாமும் சென்று அந்த அருள் அம்பலமாகிய புருவமத்தி சிற்சபையை நினைந்து அடைந்து ஆனந்தமயமாக நித்தியமான வாழ்வு பெற்று என்றும் அழிவு இல்லாமல் நிலைபெற்று வாழலாம், ஆனந்தம் அடையலாம் வாருங்கள் என்று வள்ளற்பெருமான் அறைகூவி அழைக்கின்றார்கள். நாமும் அவர் சொல்வதை கேட்டு அந்த உயர்ந்த நிலைக்கு மரணமில்லா நித்திய பெருவாழ்வை அடைவதற்கு நம் புருவமதி சிற்றம்பலமாகிய அந்த அங்கு விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி, நம்முள் விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை விளங்குவதை உணர்ந்து நாம் அவர் சொன்னபடி ஒழுக்க நெறிகளில் வாழ்ந்து புருஷார்த்தங்களை பெற்று அந்த மரணமிலா பெருவாழ்வு என்னும் வாழ்வை, நித்திய வாழ்வை அடைவதற்கு நாம் ஒவ்வொருவரும் முயலுவோம் என்று சொல்லிக்கொண்டு இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.